வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து ninth old Tamil two thousand five எடிஷனோடது. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பார்ட்டு தான் பார்க்க போகிறோம் மொழி பயிற்சியில். ஓகே, ஸோ ஆல்ரெடி இலக்கணம் பார்த்துருப்போம். அண்ட் மொழி பயிற்சி ஃபஸ்ட் பார்ட் வீடியோ வந்து நேற்று அப்லோட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து தொகை சொற்களை விரித்தெழுதுதல். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை வந்து கன்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் நீங்கள் பண்ணுற லைக் தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் உங்களோட சஜஷன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக கமெண்டில் சொல்லலாம். ஓகே, ஸோ ஃபைன். ஃபஸ்ட்டு வந்து தொகை சொற்களை விரித்தெழுதுகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தொகை அப்படிங்கிற சொல்லுக்கு தொகுக்கப்பட்டது அப்படிங்கிறது பொருள். இப்போ ஐந்திணை அப்படிங்கிறது ஒரு தொகை சொல். ஸோ ஐந்திணை அப்படின்னா என்னெல்லாம் நமக்கு தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ இப்படி நம்ம ஒவ்வொரு டைமும் அஞ்சையும் விரித்து சொல்லாமல் ஜஸ்ட் ஐந்திணை அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே இந்த ஐந்து திணைகள் அப்படிங்கிறது அடங்கிடும். ஸோ ஈஸியாக அதை கேட்குறவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதே போல் சில தொகை சொற்கள் இங்கே கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். ஸோ தொகை சொற்கள் அப்படிங்கிறதும் நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. மூவண்ணங்கள், மூன்று வண்ணங்கள் அப்படின்னு சொல்லி காவி, வெள்ளை, பச்சையை சொல்லுவோம். ஸோ இதுக்கு நம்ம ஃப்ளாக், நம்ம தேசிய கொடியை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான்மறை, நான்கு வேதங்கள். ஸோ ரிக், யஜூர், சாம, அதர்வன. அடுத்தது ஐம்பெரும் பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து பெரிய பொருட்கள்: நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம். ஸோ இது எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக அதையும் சொல்லிடுறேன். இந்த தொகை சொற்கள் அப்படிங்கிறது நமக்கு இப்போ ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு ஆட் ஒன் அவுட் மாதிரி கேட்பாங்க. இது நாலில் எது வேறுபட்டு இருக்குது அப்படிங்கிறது கேட்பாங்க. அப்போ ஒரு ஆப்ஷனில் இப்போ காவி, வெள்ளை, பச்சம் பச்சை, அடுத்ததில் ரிக், யஜூர், சாம, அதர்வன, அடுத்ததில் நிலம், நீர், காற்று, மலை, வானம் அப்படின்னு கொடுத்துருக்கலாம். அடுத்ததில் இம்மை மறுமை அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அப்போ அது நாலில் எது வேறுபட்டு இருக்கும்னு பார்த்தோம்னா ஐம்பெரும் பொருட்கள் தான் வேறுபட்டு இருக்கும். நிலம், நீர், காற்று, வானம், நெருப்புன்னு வர வேண்டிய இடத்துல வானம், மலைன்னு வந்திருக்கும். அப்போ அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இது வந்து என்ன கேட்டகரிக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஓகேவா? அதுக்கு தான் இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இருமை பிறப்புகள் அது என்னன்னா இம்மையும் மறுமையும். மூவேந்தர், மூன்று வேந்தர்கள் யாரு? சேர, சோழ, பாண்டியர். முக்கனிகள் மாப்பலா, வாழை. ஐம்பொறிகள் பார்த்தோம்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஓகேவா? மெய் அப்படிங்கிறது உடல், வாய், கண், மூக்கு, செவி. செவி அப்படிங்கிறது காது. ஐம்புலன்கள் பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஐந்து பொறிகளால் பெறும் அறிவு: ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை. ஓகே, ஸோ இதெல்லாம் ஐந்து. இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த ஐந்தினால் நம்ம என்னென்ன பெறுறோம் அப்படிங்கிறது தான் ஐம்புலன்கள்.
நாற்குணம் அப்படிங்கிறது நான்கு வித குணம், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. ஓகே, ஸோ வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அவளும் பெண் தானே அவளுக்கும் இருக்க தானே செய்யும் அப்படிங்கிறது அதுதான். நாற்படை நான்கு விதமான படைகள், தேர், யானை, குதிரை, காலாள். ஓகேவா, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை. முத்தமிழ் பார்த்தோம் அப்படின்னா மூன்று வகை தமிழ், இயற்றமிழ், இயல் இயல் இசை, நாடகம், அதுதான். அறுசுவை பார்த்தோன்னா இனிப்பு, கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, உவர்ப்பு. ஓகே, ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு யூனிட் எயிட்டில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ். அப்போ ஐம்பெரும் காப்பியங்கள் யாது அப்படின்னு சொல்லி ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கும் இது யூஸ் ஆகலாம். நான்கு திசைகள் பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. இரண்டு திணைகள் உயர்திணை, அக்ரிணை. இரண்டு எச்சங்கள் பெயரெச்சமும் வினையெச்சமும். ஐந்து இலக்கணம் பார்த்தோன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. நான்கு பால். ஓகேவா, நாற்பால் அதாவது நான்கு பிரிவுகள் என்னெல்லாம் அப்படின்னா அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர். ஓகேவா, இதுவும் இம்பார்ட்டன்ட். முப்பால் மூன்று பால், அறம், பொருள், இன்பம். ஸோ காமத்து பால். முக்காலம் பார்த்தீங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். மூன்று வகை நீர் என்னெல்லாம் அப்படின்னா ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர். ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட். என்ன வகை நீரெல்லாம் இருக்குது? ஆற்று நீர் இருக்குது ஒன்று, இன்னொன்று ஊற்று நீர், இன்னொன்று மழை நீர். இரண்டு சுடர் சூரியன், சந்திரன், அதாவது ஞாயிறு மற்றும் திங்கள். ஸோ ஞாயிறு அப்படின்னா பருதி, சூரியனை குறிக்கக்கூடியது. திங்கள், மதி, இதெல்லாமே பார்த்திங்கன்னா நிலவை குறிக்கக்கூடியது, சந்திரனை. ஐந்து வகை கணக்கு, ஐந்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல், வரவு, செலவு, இருப்பு, ஆதாயம். ஸோ இது புதுசாக இருக்கு இல்லையா? ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. முதல், வரவு, செலவு, இருப்பு, ஆதாயம். மூவிடம், மூன்று இடங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஐந்து பால் பார்த்தீங்கன்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த தொகை சொற்கள் அப்படிங்கிறது. அடுத்தது பல பொருள் குறித்த ஒரு சொல். இது வந்து நமக்கு சிலபஸில் தனியாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பல பொருள் குறித்த ஒரு சொல், ஒரு பொருள் குறித்த பல சொல் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இதில் நமக்கு புக்ஸில் இருந்து தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. பட் எந்த எடிஷன் அப்படிங்கிறது தான் மேட்டர். ஓகேவா? அதனால் எல்லா எடிஷனில் இருக்கிறதையும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இது ஒன்றும் ரொம்ப நம்ம எவ்வளோ விஷயங்களை மூளையில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு கூட இதையும் நீங்கள் ஒன்ஸ் ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி எல்லாமே சின்ன வயசுலேருந்து படித்தது தான். ஓகேவா? அது போய் அது பாட்டுக்கு ஒரு இடத்துல ஸ்டோர் ஆயிரும். ஒரு ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணாலே ஸ்டோர் ஆயிரும். ஸோ நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போய் கொஷின் பேப்பரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு அது ஆன்சர் வந்து ஸ்ட்ரைக் ஆகும். ஸோ அப்படி ஸ்ட்ரைக் ஆகுற ஆன்சரை வந்து டக்குன்னு கண்ணை மூடிட்டு போட்டுருங்க, அதுதான் ஆன்சராக இருக்கும். ஸோ அதுதான் நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஆன்சர்னு தோன்றதை குறிக்காமல் வேறு என்னெல்லாமோ மார்க் பண்ணிவிட்டு கடைசியில் வீட்டுக்கு வந்து செக் பண்ணும்போது தான் தெரியும், அடடா நம்ம ஃபஸ்ட்டு நினச்சது தான் ஆன்சரு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த தப்பை மட்டும் யாரும் பண்ணாதுங்க. ஓகேவா?
ஃபைன், இப்போ பார்க்கலாம். ஒ பல பொருள் குறித்த ஒரு சொல் திங்கள். ஸோ திங்கள் அப்படிங்கிறதுக்கு மாதம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது, நிலவு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது, கிழமை அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. ஆறு அப்படின்னா காவிரி ஆறு போன்றது. ஸோ காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, ஸோ இந்த மாதிரி எல்லா ஆறும் கா ஆறுன்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு எண்ணின் பெயர் ஆறு அப்படிங்கிற நம்பர், ஆறு அப்படின்னா வழி அப்படிங்கிற பொருளும் இருக்குது. அடுத்தது இசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழ், சம்மதித்தல், சங்கீதம். ஓகேவா? மாலை அப்படின்னா பூமாலை, பொழுது, பொழுது, மாலை பொழுது. நகை அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா புன் சிரிப்பு, அணிகலன். ஓகேவா? சிரிக்கிறதுக்கும் நகைன்னு தான் சொல்லுவோம். நம்ம போடுற நகை அணிகலனும் நகை தான். மதி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அறிவு, நிலவு, மதித்தல். இப்போ தான் சொன்னேன் இல்லையா, நிலவுக்கு மதி அப்படிங்கிற பெயரும் உண்டு. வேழம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா யானை, மூங்கில், கரும்பு. ஓகேவா? வேழம் அப்படிங்கிறதுக்கு யானை, அதாவது ஆண் யானை. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆண் யானையை வேழம்னு சொல்லுவாங்க. பெண் யானையை என்னன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் மூங்கிலுக்கு வேழம் தான், கரும்பும் வேழம்னு சொல்கிறோம். ஸோ மூங்கிலோட இன்னொரு பெயர் என்னென்னா களை அப்படின்னாலும் மூங்கில தான் சொல்லுவாங்க. ஓகே, இது நமக்கு புக்கில் இருக்கிறது தான். அடுத்து பொறி பார்த்தீங்க அப்படின்னா உறுப்பு, இயந்திரம், ரெண்டுமே பொறின்னு சொல்லுவாங்க. மெய் அப்படின்னா உண்மை, உடம்பு. ஸோ இப்போ தான் சொன்னேன் இல்லையா, அதுதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து மா. மா அப்படின்னா மாமரம், குதிரை, விலங்கு. ஸோ மூணு பொருள் இருக்குது. உடுக்கை அப்படிங்கிறது ஆடை, இசைக்கருவி. ஓகேவா? இரண்டு பொருள் இருக்குது. உடுக்கைனா என்ன? ஆடை, இசைக்கருவி. அன்னம் அப்படிங்கிறது பறவை, உணவு. நெக்ஸ்ட் வந்து மடி அப்படின்னா இரத்தல், சோம்பல். இரத்தல் அப்படிங்கிறதும் மடின்னு தான் சொல்லுவோம். மடிந்து போதல், மாய்ந்து போதல் அப்படின்னு சொல்லுவோம்ல. சோம்பல், சோம்பலாக இருக்குது, ஒரு மாதிரி மடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக சவுத் சைட் சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கயிறு. இன்னொன்று வந்து வெட்கப்படுதல், நாணுதல் அப்படிங்கிறது நாணம். மாடு அப்படின்னா செல்வம்னு ஒரு பொருள் இருக்குது. விலங்கு அப்படிங்கிறது. ஸோ இது நமக்கு திருக்குறள்லையே கொடுத்துருப்பாங்க. வேங்கை அப்படின்னா விலங்கு, புலி, புலிய வேங்கைன்னு சொல்லுவோம். இன்னொன்று ஒரு வகை மரம். ஓகேவா? ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ். ஓகேவா? ஓகே, இதுதான் பல பொருள் குறித்த ஒரு சொல். அடுத்தது ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் பார்க்கலாமா? மனம். மனம் அப்படின்னா உள்ளம், நெஞ்சம். ஸோ உள்ளம்னாலும் ஒன்று தான், நெஞ்சம்னாலும் ஒன்று தான். அதுக்கு தமிழ் வேர்டு எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா மனம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நித்திரை அப்படிங்கிறது உறக்கம், தூக்கம். உறக்கம் தூக்கம்க்கு நித்திரை அப்படிங்கிறத சொல்லுவோம். வையம் அப்படின்னா பூமி, மண்ணுலகம், பார், புவி. ஸோ இதில் எல்லாமே வந்து வையம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதான். இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். இடர் அப்படின்னா துன்பம், ஊறு, துயரம். ஸோ இதெல்லாமே நம்ம செய்யுள் நிறைய படிக்க படிச்சிருக்கிறனால இதெல்லாம் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். வீடுனா மனை, இல்லம். இரக்கம் அப்படிங்கிறதுக்கு பரிவு, கருணை, அருள். மன்னன் அப்படின்னா வேந்தன், அரசன், கொற்றவன். ஸோ கோ அப்படிங்கிறதும் மன்னனை குறிக்கும் ஒரு சொல் தான். ஓகே, ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லலாம். பசு அப்படிங்கிறது பெற்றம், ஆ கோ. ஸோ கோ அப்படின்னா அரசன்னு பொருளும் இருக்குது, பசு அப்படிங்கிற பொருளும் இருக்குது. ஓகேவா? ரொம்ப முக்கியம். இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டது. உணவு அப்படிங்கிறது ஊன் உண்டி. ஓகேவா? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? புறநானூர்லையும் வரும், மணிமேகலையிலும் வரும். உண்டி அப்படின்னா உணவு. யானை எகெயின் வேழம் கரி. ஸோ ஆண் யானையை குறிக்கக்கூடியது வேழம். இன்னொன்று கரி அப்படின்னாலும் யானை தான். ஸோ பரி அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கள், புரவி அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கள். ஓகேவா? பரி, புரவி. அடுத்தது அவா அப்படின்னா ஆசை, விருப்பம், விளைவு. ஸோ அவா அப்படின்னா விருப்பம். ஓகேவா? அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். ஸோ அவா அப்படிங்கிறதுக்கு பேராசை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அழுக்காறு அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படிங்கிறத போடுங்க. ஓகேவா? அழுக்காறு அப்படிங்கிறதோட பொருள் அவானா ஆசை. அடுத்தது புவி. புவி பார்த்தீங்க அப்படின்னா நிலம், உலகம். ஓம்பல் அப்படின்னா காத்தல், பேணுதல். அன்னை, தாய், அம்மா, பெற்றவள். ஸோ இது எப்படி கேட்டாலும் எழுதிடுவோம். பறவை அப்படின்னா ஆழி, கடல். ஸோ எந்த ரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ரா. ஸோ இந்த ரா வந்துச்சு அப்படின்னா அது பறவை, பறக்கிற பறவை. அறிவு, மதி, ஞானம். புகழ், இசை, சீர். இப்போ தான் பார்த்தோம். இசை அப்படின்னா புகழ். நிலவு அப்படிங்கிறது மதி, சந்திரன், திங்கள். ஸோ இதுவும் இப்போ தான் பார்த்தோம். மாசு அப்படின்னா குற்றம், தீது, அழுக்கு. ஓகேவா? தீது அப்படிங்கிறதுக்கும் மாசு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. வகை அப்படின்னா பழி, குற்றம். ஓகே, ஸோ இது இம்பார்ட்டண்ட்டானது. ஓகே, அடுத்தது உவமை உருவக மாற்றம். மதிமுகம், மதி போன்ற முகம். இத்தொடரில் முகம் வானிலுள்ள முழுமதியோடு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஸோ மதினா உவமை, முகம் வந்து உவமேயம். இவ்வாறு ஒரு பொருளை அதைவிட சிறந்த மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவது தான் உவமை. ஓகேவா? ஸோ உவமை தொடரில் உவமை பொருள் உவமை பொருள் உவமை பொருளை தான் உவமானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முன்னும் உவமிக்கப்படும் பொருள் அதை உவமேயம் அப்படின்னு சொல்லுவோம். பின்னாக அமைந்திருக்க காணலாம். அதாவது மதிமுகம் அப்படிங்கிறது முகமதி அப்படின்னு அமையும். ஓகேவா? முகமதி எனும் தொடரில் முகமே மதியாக பொருள் கொள்ளுமாறு கூறப்பட்டுள்ளது. முகம் வேறு மதி வேறு என வேறுபாடு இல்லாமல் உள்ளது உள்ளது. இவ்வாறு உவமானத்தையும் உவமேயத்தையும் வேறுபடுத்தாது இரண்டும் ஒன்றே என எண்ணுமாறு ஒற்றுமைப்பட கூறுவது தான் உருவகம். ஓகேவா? உருவகத்தில் உவமேயம் முன்னும் உவமானம் பின்னுமாக அமைந்திருத்தல் எப்பவுமே அப்படிதான் இருக்கும். உவமேயம் உவமேயம் முன்னாடி இருக்கும், உவமானம் வந்து பின்னாடி இருக்கும்.
எடுத்துக்காட்டு பாருங்கள். உவமை தாமரை போன்ற முகம் இல்லையா, அதை வந்து முகத்தாமரை அப்படின்னு எழுதணும் அப்படின்னா அது உருவகம். ஓகே. பவழவாய் வாய்ப்பவழம், தேன்மொழி மொழித்தேன், மலரடி அடிமலர், முத்துப்பல் பல்முத்து, குவளைக்கண் கண் குவளை. ஸோ அது உவமையாக உருவகமானு கண்டுபிடிக்க உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா இடையில போன்ற அப்படிங்கிற வேர்டை போட்டு பார்த்துருங்க. அப்போ அதை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். தாமரை போன்ற முகம், பவழம் போன்ற வாய், தேன் போன்ற மொழி, மலர் போன்ற அடி, முத்து போன்ற பல், குவளை போன்ற கண். அடுத்தது பிழை நீக்கி எழுதுதல். எழுதுவதை பிழையின்றி எழுதினால்தான் படிப்போருக்கு பொருள் மயக்கம் ஏற்படாது. திணை, பால், எண், இடம், காலம், மரபு ஆகியவற்றில் வழுவின்றி எழுத பயிற்சி பெற வேண்டும். சில வகைகள் மட்டும் இங்கு விளக்கப்பட்டுள்ளன. ஓகேவா? ஸோ அது என்னென்ன வகைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாக்கிய பிழையும் திருத்தமும். வாக்கியங்களை பிழையின்றி எழுத சில இலக்கண நெறிகளை கையாள வேண்டும். உயர்திணை எழுவாய் உயர்திணை பயனிலையை பெற்று வரும். அதே போன்று அஃறிணை எழுவாய்க்கு பின் அஃறிணை வினைமுற்றே வர வேண்டும். எழுவாய் ஐம்பால்களுள் எதில் உள்ளதோ அதற்கேற்ற வினைமுற்றையே பயன்படுத்த வேண்டும். ஸோ உயர்திணைனா உயர்திணை தான் இருக்கணும், அஃறிணைனா அஃறிணை இருக்கணும். ஐம்பால்களில் எந்த வினை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வினைமுற்று பயன்படுத்தணும். கள் விகுதி பெற்ற எழுவாய் வினைமுற்றிலும் கள் விகுதி அப்படிங்கிறது பெற்றிருக்கணும். அதே போன்று அர் அப்படின்னு இருந்தால் வினைமுற்றிலும் அர்வரணும். எழுவாய் ஒருமையாயினும் வினைமுற்றும் ஒருமையாகவே இருக்க வேண்டும். ஸோ சிங்குலரில் இருந்தால் சிங்குலரில் இருக்கணும், ப்ளூரலில் இருந்தால் ப்ளூரலில் இருக்கணும். அதை தான் கொடுத்துருக்காங்க. தொடரில் காலத்தை உணர்த்தும் குறிப்பு சொற்கள் இருப்பின் அதற்கேற்ற காலத்தில் அமைந்த வினைமுற்றையே எழுத வேண்டும். கூறியது கூறல் ஒரே தொடரில் இடம்பெறக்கூடாது. அப்புறம் வந்து வாக்கியத்தில் உயர்திணை அஃறிணை பெயர்கள் கலந்து வந்தால் சிறப்பு கருதின் உயர்திணை பயனிலை கொண்டும் இழிவு கருதின் அஃறிணை பயனிலை கொண்டும் வாக்கியத்தை முடிக்க வேண்டும். உயர்திணை அஃறிணை பெயர்கள் விரவி வந்தால் மிகுதி பற்றி ஒரு திணை வினை கொண்டு முடித்தல் வேண்டும். ஓகேவா? எக்ஸாம்பிள் பார்க்கலாம், புரியும் உங்களுக்கு. ஸோ இது ஈஸி தான். தங்கை வருகிறதுன்னு நம்ம சொல்லக்கூடாது, தங்கை வருகிறாள். தம்பி வந்தார் கிடையாது, தம்பி வந்தான். மாணவர்கள் எழுதினர் கிடையாது, எழுதினார்கள். ஆசிரியர் பலர் வந்தார்கள் கிடையாது, வந்தனர். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். மங்கையர்க்கரசியார் பேசினாள் கிடையாது, பேசினார். என் எழுதுகோல் இது வல்லன்னு சொல்லக்கூடாது, என் எழுதுகோல் இது வன்றுன்னு சொல்லணும். ஸோ இது வந்து அஃறிணைக்கே உரியது. புது புக்கில் கொடுத்துருப்பாங்க, இது பழம் அன்று அப்படின்னு சொல்லி. அதுதான். அவன் மாணவன் அல்லன்னு சொல்லக்கூடாது, அல்லன். ஓகேவா? உடைகள் கிழிந்து விட்டன. செழியன் இன்று ஒரு புதிய நூல் ஒன்று வாங்கினான். அப்போ இங்கே ஒரு புதிய அப்படிங்கிறது இது வராது. செழியன் இன்று புதிய நூல் ஒன்று வாங்கினான் அப்படின்னு சொல்லி வரும்.
தலைவர் நாளை வந்தார் இல்லை வருவார், ஃப்யூச்சர் டென்ஸ். ஆமைகள் வேகமாக ஓடாது அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆமைகள் வேகமாக ஓடா அப்படின்னு சொல்லி சொல்லணும். நதிகள் தோன்றுமிடத்தில் சிறியதாய் இருக்கும். நதிகள் தோன்றுமிடத்தில் சிறியனவாய் இருக்கும். பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தலைவர் தன் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். தலைவர் தம் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஆளை பற்றி சொல்லும்போது தம், தமது கையால் அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம நியூ புக்கில் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அதுதான். ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. அப்போ இதை வந்து ஒவ்வொரு ஊர்களிலும் சொல்லக்கூடாது, ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லணும். தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொன்மையானது. தொல்காப்பியம் எனும் இலக்கண நூல் தொன்மையானது. ஓகேவா, என்ன வேரியா இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இதே கொஷின் தான் நமக்கு எக்ஸாமில் கேட்க போகிறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர். மூடனும் மாடும் குளத்தில் குளித்தன. ஏன் நர் வராது? மூடன் அப்படிங்கிறவன் வந்து அக்ரிணையாக தான் வருவான். ஏன்னா அவன் வந்து தன்னோட சிக்ஸ்த்து சென்ஸை வந்து யூஸ் பண்ணாதனால தான் அவனை மூடன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அவங்க ரெண்டு பேர் மூடனை மாடுக்கு ஈக்குவலாக தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதனால் குளித்தன அப்படின்னு வரணும். ஸோ இதுவும் இம்பார்ட்டன்ட் ஒன். ஆற்று வெள்ளத்தில் மக்களும் மரங்களும் குடிசைகளும் ஆடுகளும் மிதந்து சென்றனர். ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் ஆடு மாடுகளும் மிதந்து சென்றன. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரங்கள், குடிசைகள், ஆடு மாடுகள் இதெல்லாமே வந்து அக்ரிணை பொருள். மக்கள் வந்து இதுக்கு கூட வந்திருக்கு. ஸோ அதுக்காக எல்லாத்தையும் சேர்த்து சொல்லும்போது மிதந்து சென்றனர் அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் உயர்திணையில் வந்ததாக ஆயிரும். அதனால் அதை வந்து சென்றன அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஆறு கால் இழந்த ஆண்களும் நான்கு கையிழந்த பெண்களும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஸோ காலிழந்த ஆண்கள் அறுவரும் கையிழந்த பெண்கள் நால்வரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஸோ இதுதான் வந்து கரெக்டான பதம். ஓகே, அடுத்தது வழுவு சொல் திருத்தம். இது வந்து நம்ம பேச்சு வழக்கில் நிறைய சொற்களை யூஸ் பண்ணிகிட்ருப்போம், பட் அது தவறாக இருக்கும். அதுக்குன்னு சொல்லி எழுத்து வளம் கரெக்டாக குறிக்கக்கூடிய சொற்கள் அப்படிங்கிறது இருக்கும், அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டானது, கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின் வரும். வெந்நீர் அப்படின்னு சொல்லக்கூடாது, வெந்நீர். ஓகே, இன்னிக்குன்னு சொல்லக்கூடாது, இன்றைக்கு. எண்ணெய் இல்லை எண்ணெய். களட்டு கிடையாது, களற்று. துகை இல்லை தொகை. பிழை அப்படின்னு சொ பிழை அப்படிங்கிறது திருத்தம். சிகப்பு அப்படின்னு இல்லை சிவப்புன்னு சொல்லணும். தாவாரம் இல்லை தாழ்வாரம். பண்டக சாலை இல்லை பண்டசாலை. ஓகேவா, இதெல்லாம் நம்ம குழம்பக்கூடிய இடங்கள். இந்த பண்டக சாலை, பண்டசாலை தான் கரெக்டு. சிவப்பு இதெல்லாம் ஓகேவா. புண்ணாக்கு கிடையாது, பின்னாக்கு. ரொம்ப கிடையாது, நிரம்ப. பிழை திருத்தம். ஓகே, வத்தல் வற்றல். ஆக்சுவலாக இந்த பிழை திருத்தம் வந்து ஹெட்டிங்க, சாரி. ஓகே. வத்தல் வற்றல், வெண்ணெய் வெண்ணெய், பதட்டம் பதற்றம், பசும்பால் இல்லை பசுப்பால். ஓகே, இம்பார்ட்டன்ட், பசுப்பால். வலது பக்கம் இல்லை வலப்பக்கம். இதெல்லாம் சென்டென்ஸில் நமக்கு யூஸ் ஆகும். வலப்பக்க சுவரில் எழுதாதே. பேரன் இல்லை பெயரன், பேத்தி இல்லை பெயர்த்தி, இது நமக்கு தெரியும். தலகாணின்னு சொல்லக்கூடாது, தலையணை. வேர்வை இல்லை வியர்வை. முயற்சித்தார் இல்லை முயன்றார். சுவற்றில் இல்லை சுவரில். இப்போ தான் சொன்னேன் இல்லையா, வலப்பக்க சுவரில் எழுதாதே. பிழை திருத்தம். அடுத்த ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நஞ்சை இல்லை நன்செய், புஞ்சை இல்லை புன்செய், திண்ணீர் இல்லை திருநீர், சீயக்காய் இல்லை சிகைக்காய். ஓகேவா, சிகைக்காய், திருநீர். கோடாரி கிடையாது, கோடரி, டரி. நாகரீகம் இல்லை நாகரிகம். ஸோ நாகரீகத்தை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு எத்திக்ஸ் புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதை எப்படி பிரித்து எழுதுறது அப்படின்னு சொல்லி. ஸோ ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், தெரியலனாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருவாணி கிடையாது, திருஹாணி. சிலவு கிடையாது, செலவு. சாணி கிடையாது, சாணம். ஓகேவா. பாவக்காய் இல்லை பாகற்காய். ஓகேவா, இதுதான். அடுத்து பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுதல். அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அந்நியர் அயலார். அபிஷேகம் சொல்லக்கூடாது, குடமுழுக்கு. அபூர்வம் அப்படின்னா புதுமை, அர்த்தம் பொருள், அலங்காரம் ஒப்பனை, அவசரம் விரைவு, அனுமதி இசைவு, ஆபத்து இடர். ஸோ விபத்து அப்படிங்கிறதுக்கு நேர்ச்சி. ஓகே, ஆல்ரெடி பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். விபத்து அப்படின்னா நேர்ச்சி. ஆரம்பம் தொடக்கம், ஆராதனை வழிபாடு, இருதயம் சொல்லக்கூடாது, நெஞ்சு. ஓகேவா. அடுத்தது உத்தரவு கட்டளை, உபயோகம் பயன், உற்சாகம் ஊக்கம், கவனம்னா கருத்து, கிராமம் சிற்றூர். ஸோ இது ரொம்ப முக்கியம். கிராமம் அப்படிங்கிறதுக்கு தமிழ் வேர்டு என்ன? சிற்றூர். குமாரன் அப்படின்னா புதல்வன், கோபம் சினம், விஞ்ஞானம் அறிவியல், விரதம்னா நோன்பு, சாவினா திறவுகோல், சந்தா கட்டணம். அடுத்தது பதில் அப்படிங்கிறது விடை, ஜாதி அப்படின்னா இனம், சங்கம் மன்றம், சந்தேகம் அப்படின்னா ஐயம், சபதம் சூளுரை, சரித்திரம் வரலாறு, சாதம்னா சோறு, சிகிச்சை மருத்துவம், மைதானம் திடல், ஜாமீன் பிணை. ஓகேவா, பிணை கைதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுதான். சித்திரம் ஓவியம், சின்னம் அடையாளம், தினசரி நாள்தோறும், தினசரின்னு சொல்லக்கூடாது நாள்தோறும், தீபம்னா விளக்கு. ஸோ நஷ்டம் இழப்பு, நாயகன் தலைவன், நிபுணர் வல்லுனர்.
பயம் அச்சம், பரீட்சை தேர்வு, பிரச்சனை சிக்கல், புத்தி அறிவு, போதனை கற்பித்தல், மந்திரி அமைச்சர், முக்கியம் முதன்மை, வினாடினா நொடி. ஓகேவா? வேதம் மறை, காகிதம் தாள், சிபாரிசு பரிந்துரை. கீழ்காணும் வாக்கிய பிழைகளை திருத்துக. என் தாயார் வந்துவிட்டாள் வந்துவிட்டார். நீயும் நானும் அங்கு போனோம். ஓகேவா? மூடனும் நாயும் சென்றன. என் வீட்டில் அறைகள் சிறியதாய் உள்ளன இல்லை, ஸோ சிறிதாய் உள்ளன. அன்பரசியால் நூல் வாங்கப்பட்டது நூல் வாங்கப்பட்டது இல்லைனா அன்பரசி நூலை வாங்கினாள் அப்படின்னு எழுதணும். பழங்கள் எல்லாம் அழுகி போனது. ஓகேவா? வயலில் மாடுகள் மேய்கின்றன. யானை குதிரை புலி சிங்கம் குழந்தை எல்லாரும் உயிர்காட்சி சாலையில் இருந்தன இருந்தன. ஓகேவா? இதுக்கு தான் அப்போவே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன்ல, அதுதான். என் வீட்டில் ஒரு பூனை ஒன்று இருக்கிறதுல என் வீட்டில் பூனை ஒன்று இருக்கிறது. நான் சொல்வது எனக்காக அல்ல. ஓகேவா? ஸோ இதுக்கு கரெக்ட் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அல்ல அப்படிங்கிறது அல்ல, அல்லன், அல்லேன், அல்லோம் அந்த மாதிரி வரும். ஸோ அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க, நான் பின் பண்ணி விட்றேன். அடுத்தது, ஸோ இது வந்து ஏதோ பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குது. பின்வரும் சொற்களில் உள்ள வலு சொற்களை திருத்தி எழுதுக. வானம் பார்த்த பூமி வரும். கிழவன் வெட்டி செலவு செலவு செய்கிறான். பூமாலையை படத்தின் அருகாமையில் வை. பூமாலையை படத்தின் அருகில் வை. எள்ளு பிண்ணாக்கு சுவையாக இருக்கும். கூட்டத்தில் அறிஞர் பலர் பேசினர். அறிஞர் பலர் பேசினர் வரும். வேலன் நெற்றியில் திருநீறு அணிந்திருந்தான். எண்ணெய் விலை அதிகமாகி விட்டது. பெரியவர் தம் கைத்தடியை தேடினார். இது பொது வழி அல்ல. இது பொது வழி அன்று. சுவற்றில் சுவரில் விளம்பரம் செய்யாதே. ஓகேவா? ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து இவ்வளோ போதும். அடுத்த டாபிக் பார்த்திங்கன்னா வலி மிகும் இடங்களும் வலி வலி மிகா இடங்களும். ஸோ அது அதுக்கப்புறம் இன்னும் இருக்குது நிறைய, அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இடையில கேட்ட கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் போடுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ புரிஞ்சுதா ஓகேவா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு தமிழில் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு அத்த அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இன்னும் நம்ம இதில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து நிறைய டேட்டா சொல்கிறேன். ஸோ அதையும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.